TCH நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம்னா, இந்த பதிவில் ஒரு உணவு தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா பேரீச்சை. ஸோ பேரீச்சை அப்படின்னா பொதுவாக எல்லோருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த பேரீச்சை எடுக்கும் பொழுது நம்ம எப்படி எடுக்கணும், எந்த நேரத்தில் எடுக்கணும், யார் எடுக்கணும், யார் எடுக்கக்கூடாது, எவ்வளவு எடுக்கணும், எதனுடன் எடுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நார்மலாக நம்ம எப்பொழுதுமே ஒரு உணவுன்னு எடுத்துட்டால் அதில் என்னென்ன ஊட்டச்சத்து எவ்வளவு விகிதாச்சாரத்தில் இருக்குது, அது எந்த அளவுக்கு நமக்கு பயன் தரும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்ப்போம். ஸோ அந்த அளவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திராட்சை, மன்னிக்கவும், இந்த பேரீச்சையில் வந்து அதிக அளவு நீர்ச்சத்து தான் இருக்குது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 100 கிராம் பேரீச்சை எடுத்தோம் அப்படின்னா 277லேருந்து 282 கேலரிஸ் வந்து இருக்குது. அப்போ நல்லா யோசித்து பாருங்கள், இது அவ்வளோ கேலரிஸ் உள்ள உணவு. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம காலை பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நார்மலாக வெயிட் இருக்கிறவங்களுக்கு ஒரு 2000 கேலரிஸோ இல்லை 1800 கேலரிஸோ இருப்பவர்கள் எடுக்கக்கூடிய உணவில் காலை அவர்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்குள்ள அளவு என்ன அப்படின்னா 280 கேலரிஸ் தான். அப்போ என்ன அப்படின்னா 100 கிராம் பேரீச்சை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு போதுமான அளவு கேலரிஸ் வந்துடும். ஸோ நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் நிறைய பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோன்பு துறக்கும் பொழுதும் இல்லை ஸ்டார்ட் பண்ணும் பொழுதும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரீச்சையை தான் உணவாக வந்து சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அது அந்த அளவுக்கு கேலரிஸ் இருக்குது அப்படின்னு. நமக்கு வேணுமாது பேரீச்சையை சாப்பிட்ட பிறகு ஒரு திருப்தி இல்லாத மாதிரி இருக்கலாம், இல்லை அடிஷ்னல் உணவு, ஆனால் அதுவே போதுமானது. இப்போ நீ நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா 100 கிராம். இப்போ சராசரி ஒரு பேரீச்சையோட வெயிட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 8 கிராம்லேருந்து கிட்டத்தட்ட 20 கிராம் வரைக்கும் இருக்கும். ஸோ 20 கிராமே ஒரு பேரீச்சை இருந்ததுன்னா நீங்கள் கணக்கு பண்ணுங்கள், 5 பேரீச்சை சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு வேளை நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் திருப்தியானது இருக்கும். எதற்காக நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன் இதை அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த 5 பேரிச்சையும் சாப்பிட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு 2 இட்லி, ஒரு 4 இட்லி அந்த மாதிரி, இல்லை வேறு ஏதாவது சாப்பாடு எடுப்போம். எடுக்கும் பொழுது என்னென்னா ரத்தத்தில் சர்க்கரை அளவு ஏறும். நம்ம என்ன பண்ணுவோன்னா இதை விட்டுருவோம், அந்த பேரிச்சை சாப்பிட்டதுனால தான் அப்படின்னு பேரிச்சை மேலே பழி போடுவோம். நமக்கு தேவையானது இவ்வளோ தான், அதை மீறி நம்ம எடுக்கிறோம், மற்ற உணவுகளையும் எடுக்கும் பொழுது தான் அது பிரச்சனை. அப்போ 5 பேரிச்சையே ஒரு வேளை உணவுக்கு போதுமான அளவாக இருக்கும். அடுத்து இதில் கார்போஹைட்ரேட்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி தான், கிட்டத்தட்ட 73.51 கிராம் வந்து இருக்குது, அதாவது 5 பேரிச்சைக்கு.
புரதம் இதில் பெருசாக ஒன்றும் கிடையாது, 1.9 கிராம் தான் இருக்குது. நார்ச்சத்து நல்லா இருக்குது, கிட்டத்தட்ட 7.5 கிராம் வந்து நார்ச்சத்து இருக்குது. இந்த நார்ச்சத்து எந்த நேரத்தில் பயன் தரும், எந்த நேரத்தில் இது நமக்கு பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். அடுத்து இதில் கொழுப்புங்கிறது பெருசு இல்லை. கால்சியம் அப்படிங்கிறது 32 மில்லிகிராம் தான், பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இதில் இரும்பு சத்து வெறும் 1.15 மில்லிகிராம் தான் இருக்குது. அதாவது ஒரு நாள் நம் தேவையில் வெறும் 5% தான் இருக்குது. ஏன் இதை நான் இந்த இடத்துல அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன அப்படின்னா அனிமிக்காக இருக்கிறோம் அப்படின்னோடனே முதல்ல நாடுறது பேரிச்சம்பழம் சாப்பிடு, பேரிச்சம்பழம் சாப்பிடுன்னு. ஒரு கொண்டக்கடலையிலையோ, சைவம் சாப்பிட்றவங்கன்னா கொண்டக்கடலையிலையோ, இல்லை அசைவம் சாப்பிடுவாங்க, அசைவத்தில் அது ஃபுல்லாக கிடைக்கும், சைவத்துக்கே வருவோம், கொண்டக்கடலையிலையோ இருக்கிற அளவுக்கு இரும்பு சத்து இதில் இல்லை. அப்போ ஏன் இது வந்து பார்த்திங்கன்னா அயன் ரிச் பேரிச்சம்பழம் அப்படின்னு வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்கன்னா, சில சிரப்பில் வந்து என்ன பண்ணால் ஃபார்ட்டிஃபைடாக இருக்கும். அந்த சிரப்போட கொஞ்சம் என்ன செய்வாங்க அப்படின்னா இரும்பு சத்து வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ தனியாக சோலோவாக நான் பேரிச்சம்பழம் மட்டும் சாப்பிட்றேன் இரும்பு சத்துக்கு, என்ன சில பேர் அனிமிக்காவாங்க. நம்ம வந்து ஏதாவது உணவு முறை சொன்னால் இல்லை இதெல்லாம் என்னால் முடியாது டாக்டர், நான் பேரிச்சம்பழம் சாப்பிட்றேன்னு. 5 பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலே உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா 1.15 மில்லிகிராம் தான் இரும்பு சத்து கிடைக்கும். அதுக்கு மேலே நம்ம சாப்பிட மாட்டோம். அதுக்கு மேலே சாப்பிட்டோம்னா சுகரும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இரும்பு சத்துக்காக பேரிச்சம்பழத்தை மட்டும் சோலாக நம்ம நம்பி இருக்கிறது வேஸ்டான ஒரு விஷயம். அடுத்து மெக்னீசியம் 35 மில்லிகிராம் வந்து இருக்குது. ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து. ஸோ பொட்டாசியம் சத்து இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 652 மில்லிகிராம் இருக்குது. ஸோ இது இருதயத்திற்கு நல்ல பலம் கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. இருதயம் மட்டும் இல்லை, தசைகளுக்கும். சோடியமும் வெறும் 3 மில்லிகிராம் தான் இருக்குது. இதையல்லாது விட்டமின் இருக்குது, ஏ, பி காம்ப்ளெக்ஸ் போன்ற B1, B2, B6, B12 போன்றவை வந்து இதில் இருக்குது. இது இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் போன்றவை பல சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, பேரிச்சம்பழத்தை நம்பி மட்டும் நம்ம இரும்பு சத்துக்கு நம்ம சோலாக டிபெண்ட் பண்ணிடக்கூடாது. அடுத்து இருதயத்திற்கு இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இதில் என்னென்னா நார்ச்சத்து, இது ரெண்டும் தான் இதில் ரொம்ப முக்கியம். ஸோ சில ஆராய்ச்சி தரவுகள் ஒரு 3 கட்டமாக கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த பேரிச்சம்பழத்தை வைத்து ஆராய்ச்சிகள் வந்து நடந்தது. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன தெரியப்பட்டது முதல் கட்ட ஆராய்ச்சி தரவுகளில், அதாவது கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பை வாய் வந்து டைலேட் அடையும். ஸோ அது இந்த பேரிச்சம்பழம் எடுத்த பெண்களுக்கு நல்ல பலன் அளித்தது. இரத்த ஓட்டம் சீராக இருந்தது. அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் அந்த கடைசி நேரத்தில் கர்ப்பப்பை சுருங்கி குழந்தையை வெளித்தள்ளுவதற்கு ஆக்சிடோசின் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹார்மோன் ரொம்ப முக்கியம். அதுவும் என்ன அப்படின்னா இந்த பேரீச்சையை தொடர்ந்து உண்ணக்கூடிய பெண்களுக்கு நல்ல வந்து பலன் அளித்தது அப்படிங்கிறது வந்து தெரிய ஆரம்பிச்சது. ஸோ அவர்கள் எவ்வளவு இந்த பேரிச்சம்பழத்தை எப்படி ஆராய்ச்சிக்காக எடுத்தாங்க அப்படின்னா ஒரு 70லிருந்து 75 கிராம் பேரிச்சம்பழம் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட 37வது வாரத்திலிருந்து 31வது வாரத்திலிருந்து இது தொடர்ந்து எடுக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு நார்மல் டெலிவரி ஆவதற்கு வாய்ப்புகள் இருந்ததாக இந்த 3 கட்ட ஆராய்ச்சிகளில் வந்து தெரிய ஆரம்பிச்சுது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு நிறைய பிசிஓஎஸ் இருக்குது. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன அப்படின்னா, பிசிஓஎஸ் இருக்கக்கூடிய பெண்களையும் பெண் குழந்தைகளையும் நம்ம ஒரு சர்க்கரை நோயாளிகளை போன்றே பார்க்க வேண்டும். இந்த பெண்கள் கருத்தரித்தாங்க, ஏதாவது ப்ரொசீஜர் பண்ணியோ இல்லை சிகிச்சை எடுத்து கருத்தரித்தாலும் இவர்களுக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக் மெலிட்டஸ் அப்படிங்கக்கூடிய கர்ப்பகாலத்தில் ஏற்படக்கூடிய சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால ரொம்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாச்சுன்னா அந்த மாதிரி பெண்கள் மட்டும் தவிர்த்திடணும். ஸோ ஏனைய பெண்கள் வந்து கருவுறும் காலத்தில் இது எடுக்கிறது நல்ல பலனளிக்கும். அடுத்து இதை எந்த மாதிரி எடுத்தால் பலனளிக்கும்? யூஸ்வலாக பேரீச்சையை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஊற வைத்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா நல்ல பலனளிக்கும். என்ன காரணம்னா, ஊற வைத்து எடுக்கும் பொழுது இதில் வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து செரிமானத்திற்கு தகுந்த வகையிலும் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை முழுமையாகவும் உட்கொள்ளவும் எடுத்துக்கொள்ளவும் அது வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் ஊற வைத்து எடுப்பது ரொம்ப நல்லது. இது எந்த மாதிரி நேரத்தில் வந்து எடுக்கலாம்? உணவுக்கு முன்னாடி எடுக்கலாமா இல்லை உணவுக்கு பின்னாடி எடுக்கலாமா அப்படிங்கிறப்ப அதில் ஒரு சிலருக்கு வந்துட்டும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, அதை மட்டும் பார்ப்போம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உணவுக்கு முன்னாடி இதை எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதனுடன் என்ன இருக்குது அப்படின்னா ஒரு வகையான சுகர் இருக்குது. ஃப்ரக்டோஸ், யூஸ்வலாக பழங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய சுகர் வந்து இருக்குது. இப்போ இந்த ஐபிஎஸ் மாதிரி இருப்பவர்களுக்கு தான், இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடத்த வந்து நான் சொல்கிறேன். யூஸ்வலாக என்ன அப்படின்னு சொல்லணும்னா ஃபோர்ட் மேப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது FODMAPன்னு சொல்லுவாங்க. ஃபர்மெண்டபிள் ஒலிகோசாக்ரைட், அதே மாதிரி வந்து டைசாக்ரைட், மோனோசாக்ரைட் அண்ட் என்னென்னா பாலியாலோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புளிப்பேறும் தன்மையுள்ள கூட்டு சர்க்கரை, இரட்டை சர்க்கரை, ஒற்றை சர்க்கரை, அதனுடன் சேர்ந்த ஆல்கஹால்ஸ் போன்றவையான சில உணவுகள் வந்து இருக்கு. இந்த உணவுகளை நம்ம எடுத்தோம், அதாவது இந்த ஐபிஎஸ் மாதிரி காரவங்க எடுத்தாங்க அப்படின்னா இந்த உணவு குடலில் போகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நிறைய கெட்ட பாக்டீரியாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வளர்க்க வைக்கும். அடுத்து என்ன பண்ணுன்னா பெருங்குடலில் போய் இது புளிப்பேற்றம் அடையும். ஏன்னா இதில் சுகர் இருக்குது பார்த்தீங்களா, அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிப்பேற்றம் அடையும் பொழுது இவங்களுக்கு என்ன ஆகும்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், வயிறு உப்புசம், ஏப்பம், கழிச்சல் போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்பட வாய்ப்பு உண்டு இந்த ஐபிஎஸ். ஸோ அவர்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா காலையில் இதை எடுப்பதை தவிர்த்திடணும்.
அடுத்து உணவுக்கு பின்னாடி இதில் எடுக்கலாமா அப்படின்னா யூஸ்வலாக இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையான சுகர் வந்து இதில் வந்து இருக்குது. இந்த சுகர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உணவுக்கு பின்னாடி நம்ம எடுத்தோம் அப்படின்னா அப்பொழுதும் நமக்கு ஒரு அலர்ஜியை உண்டு பண்ணும். அதாவது என்னென்னா டிசென்ட்ரி, டயரியா போன்ற விஷயங்களை வந்து ஏற்படுத்தும். அதனால் என்ன, உணவு சாப்பிட்ட உடனும் அவர்கள் வந்து இந்த மாதிரி எனக்கு டேட்ஸ் சாப்பிட்டாலே அலர்ஜி ஏற்படுது அப்படிங்கிறவங்க அதை வந்து தவிர்த்துடணும். இதில் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கிறது. ஸோ அதுவும் சிலருக்கு என்ன அப்படின்னா டைஜஷன் போன்ற டிஸ்கம்ஃபர்ட்டை இது பண்ணும். அதனால் செரிமான பாதிப்புகள் உள்ளவங்க இந்த டேட்ஸால் இருக்கக்கூடிய அந்த சுகர், அந்த ஆல்கஹால் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அலர்ஜி இருக்கக்கூடியவர்கள், IBS உள்ளவர்கள் போன்றவர்கள் என்ன பண்ணணும்னா இதை ஸ்நாக்ஸ் ஆட்டம் ஏதோ இடப்பட்ட நேரத்தில் எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லது. உணவுக்கு முன் கூட உணவுக்கு பின் போன்றவை வந்து எடுக்கக்கூடாது. ஆனால் மற்றவர்களுக்கு எந்த நேரத்தில் நல்ல பலன் தரும்னா காலை வெறும் வயிற்றில் எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அதில் ஒரு நமக்கு காலையில் ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜியாக நல்ல பலன் தரும். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய சத்துக்களும் நமக்கு நல்லா உட்கிரகிக்கப்படும். மைக்ரோ நியூட்ரியன்ஸ், இதுலேருந்து கிடைக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸும் நமக்கு நல்லபடியாக வந்து கிடைக்கும். ஒரு சில ஆராய்ச்சி தரவுகள் என்ன சொல்லப்படுது அப்படின்னா இதற்கு இந்த பேரீச்சைக்கு புழுக்கொல்லி செய்கைகள் வந்து இருக்குது. அப்போ காலையில் வெறும் வயிற்றில் எடுக்கும் பொழுது என்னென்னா அது நல்ல பலன் தரும் அப்படின்னு. ஸோ அதனால் மேற்குறிப்பிட்ட அந்த பிரச்சனை இல்லாதவர்கள் இதை காலை வெறும் வயிற்றில் எடுக்கிறது தான் சிறப்பு. அந்த பிரச்சனை உள்ளவர்கள் ஸ்நாக்ஸாக வந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ எடுக்கணும் இந்த பேரீச்சை ஒரு நாளைக்கு அப்படின்னா 3லேருந்து 4 எண்ணிக்கை எடுப்பது போதுமான அளவு. ஓகே. அதை மீறி இருந்தது அப்படின்னா நம்ம சுகர் எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ நமக்கு வயிறு பொறுமல் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ஏற்படும். ஏன் இந்த ஃபுட் மேப் அலர்ஜி இல்லாதவங்க, IBS பிரச்சனை இல்லாதவர்களுக்கு கூட இது பிரச்சனையை வந்து உண்டு பண்ணும். நான் வெயிட் போடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா இந்த 3 இல்லை 4 பேரீச்சையை இரவு என்ன அப்படின்னா பாலுடன், பால்னா நிறைய பால் கிடையாது, ஒரு 50லேருந்து 60 ml பாலுடன் எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னா நல்ல வந்து ஒரு பலனை வந்து தரும். ஸோ பேரீச்சை அப்படிங்கிறது ஒரு பொதுவான உணவானாலும் யாருக்கு எடுக்கலாம், யாருக்கு எடுக்கக்கூடாது, எந்த மாதிரி எடுக்கலாம், எந்த அளவில் எடுக்கணும், யாருக்கு இந்த கர்ப்பகால பெண்கள் எப்படி சிறப்பாக பலன் தருது, அதே மாதிரி வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுங்கிறவங்க எந்த அளவுக்கு பலன் தருது, பேரீச்சை ஒன்று மட்டும்தான் அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு சோல் ஒரு உணவு அப்படின்னு நம்ம நினைக்கிறது எவ்வளவு தப்பானது அப்படிங்கிறத இந்த பதிவுகளில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.